ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த நாற்பத்தி ரெண்டு கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். கதை பதினொன்று, எபன்டியின் பரிசு, கிர்கிசிய கதை. சித்திரங்கள் வரைந்தவர் ஏ போரிசோவ். முன்னொரு காலத்தில் எபன்டி அப்படின்னா கிர்கிசிய கதைகளில் வர்ற அறிவாளி. அவரோட தோட்டத்தில் விளைந்த பலாப்பழங்களை அரசருக்கு பரிசா கொடுக்க முடிவு செஞ்சாரு. அப்போது எபன்டியோட நண்பர், எங்க போறீங்க எபன்டி அப்படின்னு கேட்டாரு. என்னோட தோட்டத்தில் விளைஞ்ச பலாப்பழங்களை அரசருக்கு பரிசா கொடுக்க எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு பலாப்பழங்கள் பிடிக்காது, திராட்சை பழங்கள் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்க திராட்சை பழங்களை எடுத்துட்டு போங்க அப்படின்னு எபன்டியோட நண்பர் அவருக்கு ஆலோசனை சொன்னாரு. அதுவும் சரிதான் என்று நினைத்த எபன்டி பலாப்பழங்களை கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு திராட்சை பழங்களை எடுத்துட்டு அரசரை பார்க்க போனாரு. ஆனா அந்த அரசருக்கு திராட்சை பழங்கள்னாலே கொஞ்சம் கூட பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். அவரோட காவலர்களை அழைச்சு எபன்டிய அந்த திராட்சை பழங்களாலேயே அடிச்சு விரட்டும்படி உத்தரவிட்டாரு. அதன்படி காவலர்கள் எபன்டியின் மீது திராட்சை பழங்களை எறிந்து கொண்டிருந்தார்கள். சில பெரிய திராட்சை பழங்கள் தன் மீது வந்து பட்டபோது எபன்டி மகிழ்ச்சியுடன் உரக்க கத்தினார், ஓ, மிகவும் நன்றி, மிகவும் நன்றி. இதை கேட்டு அரசன் ரொம்ப வியப்படைந்தான். அவன் கேட்டான், என்ன சொல்ற எபன்டி, என்னோட காவலாட்கள் உன்னை திராட்சை பழங்களால அடிச்சிட்டு இருக்காங்க, நீ என்னன்னா அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கியே. அப்போது எபன்டி சொன்னார், அரசே, நான் உங்களுக்கு பரிசாக சில பலாப்பழங்களை தான் கொண்டு வரலான்னு நினைச்சேன். ஆனா என்னோட நண்பர் ஒருவர் திராட்சை பழங்களை எடுத்து சொல்லுமாறு அறிவுரை கூறினாரு. அவரோட ஆலோசனையை கேட்காம பலாப்பழங்களை எடுத்துட்டு வந்திருந்தா என் தலை என்ன ஆகியிருக்கும் என்று சற்றே நினைத்து பார்த்தேன். பலாப்பழங்களை விட திராட்சை பழங்கள் மென்மையாகவும் சிறிதாகவும் படைத்ததற்காக அல்லாவுக்கு நான் நன்றி சொன்னேன். எபன்டி பத்தின இந்த குட்டி கதை உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தோன்றதை செய்யாமல் உங்கள் நண்பர்கள் சொன்னாங்கன்றதுக்காக ஏதாவது செஞ்சுருக்கீங்களா அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். திரும்பவும் இன்னொரு குட்டி கதையோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா பாய். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.